புதிதாய் பூத்த இந்த அழகான காலை பொழுதுல உங்க எல்லாரையும் சந்திக்கிறதுல மிக்க மகிழ்ச்சி. இது நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி. நமது பிறப்பு வேண்டுமானால் ஒரு சம்பவமாக இருக்கலாம், ஆனால் நமது இறப்பு சரித்திரத்தில் பேசப்பட வேண்டும். சாமானியரையும் சரித்திரம் படைக்க அழைத்துச் செல்வதுதான் நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியின் சிறப்பு அம்சமே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சியில வாஸ்து குறித்த மிக தெளிவான விளக்கங்களை பகிர்ந்துக்கிறதுக்காகவே இங்க வருகை தந்திருக்காரு ஆண்டாள் வாஸ்து நிறுவனர் டாக்டர் ஆண்டாள் சொக்கலிங்கம் அவர்கள். உங்களுடைய சந்தேகங்களையும் நீங்க எங்களுக்கு கால் பண்ணி கேட்கலாம். கால் பண்ண வேண்டிய எண்கள் பூஜ்ஜியம் நான்கு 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 ஐந்து ஒன்பது ஆறு ஒன்பது ஐந்து ஒன்பது ஐந்து. வணக்கம் சார்.
வணக்கம், வாழ்க வளமுடன்.
சார், இன்னைக்கு எங்களுக்காக என்ன ஆன்மீக தகவல் சொல்ல போறீங்க சார்? கேட்க நாங்க எல்லாருமே ரொம்ப ஆவலா காத்துட்டு இருக்கோம்.
ஸ்ரீமத்தே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதவே நந்தநந்தன சுந்தரே கோதாய நித்தியமங்கலம். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். நடக்கும் கால்களில் தான் எவ்வளவு வித்தியாசம். ஒன்று முன்னால், ஒன்று பின்னால். முன்னால் இருக்கக்கூடிய கால் எப்பொழுதுமே கர்வப்படுவதில்லை, தான் முன் முன்னால் சென்று கொண்டிருக்கிறோம் என்று. பின்னால் இருக்கின்ற காலும் எப்பொழுதுமே அவமான அவமானப்பட்டு தன்னை கூனி குறுக்கிக் கொள்வதில்லை, தான் பின்னால் இருக்கின்றோம் என்று. ஏனால் அந்த ரெண்டு காலுக்குமே தெரியும் நிலைமை எப்பொழுது வேண்டுமானாலும் மாறும் என்று. பின்னாடி இருக்கிறது முன்னாடி போகும், முன்னாடி இருக்கிறது பின்னாடி வரும்னு சொல்லிட்டு. உங்களுக்கு நான் அதான் சொல்கிறேன், நிலைமை எந்த நொடி வேண்டுமானாலும் மாறும். நீங்கள் மாற வேண்டுமானால், உங்கள் வாழ்க்கையில் அதிசயம் நடக்க வேண்டுமென்றால், அதிசயம் மட்டுமே நடக்க வேண்டுமென்றால் நீங்கள் செய்ய வேண்டியது ஒரே ஒரு விஷயம்தான். கடவுளை பரிபூர்ணமாக, அது அன்னை ஆண்டாளா, காமாட்சியா, சிவனா, பெருமாளா, அல்லாவா, இயேசுவா என்பது இந்த இடத்தில் இந்த இடத்தில் அவர் ஒரு சௌரியத்துக்கு அதை வச்சுக்கலாம். எது அல்டிமேட் நீங்கள் நம்புறீங்களோ அதை வந்து முழுமையாக, பரிபூர்ணமாக, அப்சல்யூட்டாக நீங்கள் நம்பும்பொழுது உங்கள் நம்பிக்கை ஜெயிக்கும். ஏன்னா நம்பிக்கையோட பலமே அதை முழுசாக நம்புறது தான். உங்கள் எல்லோருக்குமே மிக பிரம்மாண்டமான அதிசயங்கள் நடக்க நான் சொன்ன இந்த விஷயத்தை ஞாபகம் வச்சுங்க, நடக்கும். அது அன்பான அட்வான்ஸ் வாழ்த்துக்கள்.
திடமான வெற்றி வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். தொடர்ந்து பேசுவோம். நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
வணக்கம் மேம். நான் வேலூர் டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர்லேருந்து பேசுகிறேன் மேம்.
சொல்லுங்கம்மா, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன். உங்கள் பேர் என்னம்மா?
வணக்கம் வணக்கம் சார். என் என் பேர் புஷ்பா சார்.
புஷ்பா. எந்த எந்த திருப்பத்தூர்?
வேலூர் டிஸ்ட்ரிக்ட் திருப்பத்தூர்லேருந்து.
வேலூர் திருப்பத்தூராம்மா?
ஆமாம் ஆமாம்.
புஷ்பா, நான் உங்கள்கிட்ட ஒரு கேள்வி கேட்டுக்குவா நீங்கள் கேட்கறதுக்கு முன்னாடி.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
புதன் ஸ்தலம் எது நம்ம தமிழ்நாட்டில்?
தெரியலைங்க சார், அவ்வளோவா எனக்கு அதை பற்றி தெரியல.
நீங்கள் கோயிலுக்கு கோயிலுக்கு ரெகுலராக போவீங்களா?
என்ன சார்?
கோவிலுக்கு ரெகுலராக போவீங்களான்னு கேட்டேன்.
கோயிலுக்கு ஆ போவேங்க சார்.
செவ்வாய்க்கிழமை வந்து இந்த துர்கை அம்மனுக்கு விளக்கு போடுறது உண்டா எலுமிச்சம்பழத்தில்?
இல்லை சார், நான் அந்த மாதிரி போட்டது கிடையாது.
சரிம்மா, இப்போ உங்கள் கேள்வி கேளுங்கம்மா.
போட்டிருக்கேன், ஆனால் மேரேஜுக்கு முன்னாடி ஏதோ போட்டிருக்கேன், ஆனால் அதிகமாக போட்டது இல்லைங்க சார்.
சரிம்மா, ரொம்ப சந்தோஷம். உங்கள் கேள்வி கேளுங்கம்மா. ஏன் இவ்வளோ ரொம்ப சோகமாக இருக்கீங்க புஷ்பா?
சார் நாங்கள் சொந்த வீடு மேரேஜே எனக்கு எட்டு வருஷம் ஆகுது சார். சொந்த வீட்டில் என் ஹஸ்பண்டும் கிடையாது, நானும் கிடையாது.
ம்
அவர் ஒரு இடத்துல திரிஞ்சிட்டு இருக்காரு, நான் அம்மா வீட்டில் இருக்கேன். ரெண்டு பேரும் பிரிஞ்சு தான் இருக்கோம்.
நீங்கள் ஏற்கனவே கேட்டிருக்கீங்க இல்லைம்மா கேள்வி?
என்ன சார்?
நீங்கள் இது ரெண்டாவது முறை கூப்பிடுறீங்க.
ஆமாம்.
ம் ஏன் அதை சொல்லுங்கம்மா. ஏன் அது வந்து அவங்க இப்போ ஓகே ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்கீங்க, ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன். தவறு உங்கள் மேலே நான் சொல் அம்மா தவறு உங்கள் அம்மா அந்த வாஸ்து தூக்கி ஒரு ஓரமாக வச்சுங்கம்மா.
அந்த வீடு வந்து கிழக்கு பார்த்து வாசப்படிங்க சார், ரொம்ப நாளாக.
நீங்கள் வந்து உங்கள் ஏற்கனவே உங்கள் க கணவருக்கு நிறைய கடன் இருக்குது, நிறைய நகையெல்லாம் வாங்கி அடமானம் வச்சுட்டா நீங்கள் ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணீங்க, கரெக்டாக?
ஆ ஆ போட்டிருக்கேன். ஆமாம் ஆமாம் சார். ஆமாம் ஆமாம் பண்ணியிருக்கேன் சார்.
ஆமாம். நீங்கள் தயவுசெய்து ஒரு விஷயம் ஞாபகம் வச்சுங்கம்மா, நீங்கள் லைஃப்பில் ஜெயிக்கணும்னு சொன்னால் நீங்கள் முதல்ல உங்களை நம்பணும்மா.
ஆ.
நீங்கள் வந்து ஒரு பெண்ணாக பிறந்திருக்கீங்க, நீங்கள் ஒரு மகாலட்சுமிம்மா. ஸோ பிறப்புலே பெரிய பிறப்பு பெண் பிறப்பு. நீங்கள் வந்து உங்களை லைஃப்பில் நல்லதோ கெட்டதோ கஷ்டமோ நஷ்டமோ கணவருக்கு கணவரோடு தான் இருக்கணும். அதுதான் உங்களுக்கு மரியாதை. கணவரோட இருக்க நீங்கள் பழகிறதுக்கு அதை பாருங்கள், அவர் கூட பழகிறதுக்கு அவர் கூட இருக்கிறதுக்கு. ரெண்டாவது, நீங்கள் எது இதுவும் கடந்து போங்க. இப்போ நான் சொன்னேன் பார்த்தீங்களா, எந்த நொடி வேணாம், நொடி பொழுதில் வந்து மாற்றங்கள் நடக்குமா. கடவுளை முழுசாக நம்புங்க. உங்களுக்கு லைஃப்பில் வந்து மதுரை அழகரும் கீழப்பாவூரில் இருக்கக்கூடிய நரசிம்மரும் பெரிய லெவலில் உதவி புரிவாங்க. பிரச்சனை உங்ககிட்ட தான்மா இருக்குது. நீங்கள் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்குறதையும் ஒரு வழக்கமாக வச்சுங்க. இரவு எட்டரைலேருந்து ஒம்பதுக்குள்ளே வாங்குறத உங்கள் லைஃப்பில் பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்பட என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்மா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யாரு பேசுறீங்க?
வணக்கம் மேடம், சிதம்பரத்துலேருந்து ராஜகுமாரி பேசுகிறேன் மேடம்.
ராஜகுமாரி அம்மா, சொல்லுங்க உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
அம்மா வணக்கம், வாழ்க வளமுடன். ரெண்டாவது முறை கூப்பிடுறீங்களாம்மா?
இல்லைங்க சார், ஆறாவது மேடம் கூப்பிட்றேன் சார்.
ஐம் சாரிம்மா, ரெண்டு ராஜ ஓகே I'm sorry. சொல்லுங்கள் ராஜகுமாரி.
வணக்கம் சார், நல்லா இருக்கீங்களா சார்?
அமோகமாக இருக்கேன், சிறப்பாக இருக்கேம்மா.
எல்லா புகழும் ஆண்டாளுக்கே.
ரொம்ப சந்தோஷம்மா.
சார், என்னோட கேள்வி என்னன்னா சார், என்னுடைய மகள் வந்து அரசாங்க பணிக்காக தேர்வு எழுதிட்டு இருக்காங்க, படிச்சுக்கிட்டும் இருக்காங்க சார்.
ஆ சொல்லுங்கம்மா.
அதை அதை வெற்றி பெற்று ஆண்டாள் என் மகளை அடுத்த கட்டம் கொண்டு போக உங்களுடைய கருத்துக்கள் கூறுங்க சார்.
மகனா மகளாமா?
மகள் சார், மகள் சார்.
பெண் டாட்டர்.
ஆமாம் சார்.
என்ன படிச்சிருக்காங்கம்மா?
M E structural.
Structural. அவங்க கண கல்யாணம் ஆயிடுச்சு அந்த அம்மாவுக்கு?
இல்லைங்க சார், தனியார் க தனியார் காலேஜில் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க சார்.
என்னோட கேள்வி திருமணம் ஆயிடுச்சான்றதாம்மா. அவங்க எங்கே ஒர்க் பண்ணாங்க நான் கேட்கல. ராஜகுமாரி, முதல் விஷயம் புரிஞ்சுங்க, யார் கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்ப்பாங்கன்னா அது வந்து ரொம்ப செக்யூர்டு லைஃப் வாழணுன்றவங்க தான் அந்த கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்ப்பாங்கம்மா.
ஆ
எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் லைஃப்பில் சாதிக்கணும், பிரம்மாண்டமான சாதனைகள் புரியணும் அப்படின்னு சொன்னால் இந்த அரசாங்க வேலைன்றது ஒரு விஷயம் நம்ம கூட இருக்கும்போது அந்த சாதனை நோக்கி நம்ம பண்ண போக முடியாது. நீங்கள் ஒரு அப்துல் கலாம் நம்ம சாதனை பண்ணார் அரசாங்கத்தானே இருந்தால் நீங்கள் சொல்லலாம். ஒரு அப்துல் கலாம் நீங்கள் சொல்கிறீங்க, நான் ஓராயிரம் அப்துல் கலாம் போன்ற பிரம்மாண்டமான ஆட்களை நான் சொல்கிறேம்மா. ஸோ உங்கள் பொண்ணு சாதிக்கணும் லைஃப்பில், அவள் வந்து பிறந்ததுக்கு ஒரு பெரிய அத்தாட்சி வேணும், ஒரு ஒரு தடயத்தை விட்டுட்டு போகணுன்னா இந்த அரசாங்க வேலைக்கு போன்ற தாட்டை விட்டுட்டு நல்ல சிறந்த மிக சிறந்த ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியரிங் டிசைன் கம்பெனிஸ் நிறைய இருக்குது. அதுக்கு ஜாபுக்கு போயிட்டதுக்கப்புறம் இந்தியன் மார்க்கெட்டை வேர்ல்டு மார்க்கெட்டில் ஸ்ட்ரக்சரல் இன்ஜினியர்னா உங்கள் பொண்ணு தான் அப்படின்ற அளவுக்கு பேர் வாங்குறதுக்கு நீங்கள் நீங்களும் மனசை மாற்றிங்க, உங்கள் பொண்ணுக்கும் அந்த மனப்பக்குவத்தை உண்டு பண்ணுங்க. பிரம்மாண்டமான வெற்றி பெற என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்மா.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம்,
வணக்கம் சார், யார் பேசுறீங்க?
நான் மேல்போனையிலேருந்து தியாகராஜன் பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
தியாகராஜன் வணக்கம், வாழ்க வளமுடன். தியாகராஜன்
வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார். வணக்கம் சார்.
தியாகராஜன்
உங்கள் சார் இது வணக்கம் சார். சொல்லுங்கள் சார்.
உங்கள் பொழுதுபோக்கு என்ன தியாகராஜன்?
எனக்கு பொழுதுபோக்கு வேகங்களில் இருக்கேன் சார். நான் உங்களை பார்த்தேன் சார் திருச்சியில் வந்து.
ஆ என்னப்பா என்னங்க?
திருச்சியில் வந்தேன் சார். நான் நானும் எங்கள் வீட்லேயும் திருச்சியில் வந்தேன் சார் மாநாட்டுக்கு.
இல்லை அந்த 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 கான்செப்ட் ஒரு ஓரமாக வச்சுப்போம். உங்களோட பொழுதுபோக்கு என்னன்னு கேட்குறேன்.
ஆ பொழுதுபோக்கு எனக்கு கிடையாது சார். காலைல வேலைக்கு போயிட்டேன்னா சாயங்காலம் வீட்டுக்கு வந்துடுவோம் சார். ஒன்றும் பொழுதுபோக்கு கிடையாது சார்.
சனி ஞாயிறு லீவுனா என்ன பண்ணுவீங்க?
ஞாயிற்றுக்கிழமை மட்டும் தான் சார் ஒரு நாள் லீவு.
என்ன பண்ணுவீங்க அன்னைக்கு?
ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு ஒரு நாள் லீவுனாக்கா பொண்ணு மாயத்தில் இருக்குது, மாயத்தில் போய் பார்த்து வந்துடுவோம். அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை சார்.
சரிங்க சார். உங்களோட வாழ்க்கையோட குறிக்கோள் என்ன சார்?
என்னோடய வாழ்க்கையில் குறிக்கோள் வந்து உங்களை மாரி நானும் வாஸ்துல வரணும் சார். வாஸ்துல வந்து நல்லது செய்யணும்னு இருக்கேன் சார்.
சரி, ஓகே. உங்கள் கேள்வி என்ன தியாகராஜன்?
இப்போ சத்தியமே வந்து வீட்டில் வந்து வீடை வந்து வடக்கு வடக்கில் வந்து மாடிப்படி இருக்குது சார்.
சரி.
அது த தவறுன்னு தெ தெரியுது. அதை மாற்றி வைக்கிறதுக்கு ஏதாவது பரிகாரம் உண்டான்னு சொல்லிட்டு உங்கள்கிட்ட கேட்குறேன்.
ஆ பரிகாரம் வந்து எவ்வளோ ரூபாய் உங்களால் செலவு பண்ண முடியும்?
அது சார் ஏதாவது நீங்கள் சொல்லியிருக்கீங்க ஐயா, நிறையா செலவு பண்ணணும்னு சொல்லிட்டு என்னால் நிறையாலாம் செலவு பண்ண முடியாது.
ஆ இல்லை, இது இப்போ என்ன பண்ணலாம்?
அது சொல்லுங்கள்.
இப்போ நிறைய செலவும் பண்ண முடியாது. வடக்கில் இருக்க படிக்கட்டு தப்பு.
ஆ
நீங்களும் வாஸ்துல பெரிய ஆளாகணும்னு ஆசைப்படுறீங்க.
ஆமாம் சார்.
இப்போ என்ன பண்ணலாம்?
அதுதான் நீங்கள் தான் உங்கள் அதுதான் ஐயா உங்கள்கிட்ட கேட்டிருக்கிறேன்.
நான் பெருமாள் மாதிரி நினச்சிங்க, நான் ஏதோ சக்கரத்தை வச்சு இப்போ அந்த படிக்கட்டு உடைக்கிறதுக்கு நான் அனுப்புகிற மாதிரி தான் நீங்கள் வந்து கேட்குறீங்க கேள்வி. ஆக்சுவலாக இப்படி வந்து ரிலக்டண்ட்டாக ஒரு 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 உந்துதல் இல்லாமல் லைஃப்பை லீட் பண்ணக்கூடாது சார். நீங்கள் தயவுசெய்து உங்களை நீங்கள் மாற்றிக்கிங்க. உங்களை மாற்றணும் பொழுது உங்கள் லைஃப்பில் ஒரு குறிக்கோள் வேணும். இந்த வள வளன்னு இருக்கக்கூடாது. நம்பர் ரெண்டு வந்து நீங்கள் படிக்கட்டு மாற்றணுன்னா கடனை வாங்கியாவது மாற்றிக்கிங்க.
அது மாத்திர பட்சத்தில் உங்களுக்கு வெற்றி வரும்னா அதுதான் உண்மை. கடவுள் நம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொல்லி கோயிலில் போய் டுவெண்ட்டி ஃபோர் பார் செவன் உட்காரல எந்த பிரயோஜனமும் கிடையாது. கோயில் என்பது வந்து ரெகுலராக போகக்கூடிய விஷயம் இல்லை. எப்போ நேரம் கிடைக்குதோ அப்போ வந்து அதுக்காக ஸ்பெசிஃபிக்காக நன்றி சொல்கிறதுக்காக போகிறதுக்கான இடமா வச்சுக்கிட்டிங்கன்னா பெட்டராக இருக்கும். ஸோ நீங்கள் வந்து உங்கள் லைஃப்பில் உங்கள் மனைவிக்காக சில காலம் வாழறதுக்கு பழகுங்க. உங்கள் மனைவிக்கு சந்தோஷம் கொடுக்கும்போது உங்கள் லைஃப்பில் எல்லா விஷயங்களுமே சந்தோஷமாக மாற துவங்கும். அதுக்கு அன்பான வாழ்த்துக்கள் தியாகராஜன். வாழ்க வளமுடன்.
சார், இன்றைய பணம் ஈர்ப்பதற்கான வழிமுறை.
ஓகே, நேரில் அனைவருக்கும் இது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுக்கு ஈக்குவலண்ட்டாக வேறு விஷயம் வந்து என்னால் வந்து பணம் ஈர்ப்பு சம்மந்தமாக சொல்ல முடியாது. ஃபஸ்ட்டு இந்த அந்த மொபைல் நம்பரை நோட் பண்ணிங்க. திரு சீதாபதி சென்னை, அவரோட number seven five zero two seven five zero two double seven double five double five. திரும்பவும் சொல்கிறேன், seven five zero two double seven double five double five. ரெண்டாவது பாலா கும்பகோணம், அவரோட number eight three double four seven eight double five double five. திரும்பவும் சொல்கிறேன், eight three double four seven eight double five double five. எழு எழுபத்தஞ்சு ஜீரோ ரெண்டு எழுபத்தி ஏழு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு எண்பத்தி மூணு நாற்பத்தி நாலு எழுபத்தெட்டு ஐம்பத்தஞ்சு ஐம்பத்தஞ்சு. இந்த நம்பர் எதுக்காகன்னு சொன்னால், அது இதுக்கு வந்து ஒரு சின்ன விஷயம் முன்னாடி சொல்லிடுறேன். அதாவது மனிதன் வந்து கடவுளை கும்பிட்றான்னா இயற்கை தான் கடவுள். ஸோ இயற்கையான விஷயங்களை வந்து கடவுளாக பார்க்க ஆரம்பித்தான். ரெண்டாவது, கடவுளாக ஒரு சில விஷயங்கள் வந்து இயற்கையாகவே வந்து வெளியில் வந்திருக்கு. அது போன்ற விஷயங்களையும் அவன் கடவுளாக வணங்க ஆரம்பித்தான். அந்த வகையில் பார்த்திங்கன்னா வேல் வந்து முருகருக்கும், சூலாயுதம் சொன்னால் சக்திக்கும், சங்குனா திருமகளுக்கும், அதே போல் ரொம்ப முக்கியமாக நீங்கள் வந்து சாலகிராமம் என்றால் அது வந்து திருமாலுக்கும் வந்து வணங்க ஆரம்பித்தார்கள். இந்த சாலகிராமன்றது பழைய அவந்தி நகரம், இந்தியாவில் இருந்தது, இப்போ தான் நேபாளம்னு சொல்கிறோம். அங்கே வந்து கண்டகி நதியில் கிடைக்கக்கூடியது. அதில் வஜ்ர கிரீடம்ன்ற ஒரு ஒரு பூச்சி வந்து ஒரு நம்ம சாதாரணமாக சொன்னால் ஒரு கல்லுக்குள்ளே போய் அது சங்கு சக்கரம் அழகான உருவங்களை பண்ணிட்டு வெளியில் போயிடுது. பெருமாளே அது உள்ளே இருந்ததா ஐதீகம். அந்த பழைய காலத்தில் அந்த அந்த சாலகிராமம் பார்த்திங்கன்னா அரசர்கள் மட்டும்தான் வச்சுருந்தாங்க, சாமானியர்கள் யாருமே வச்சிடல. ஸோ அந்த சாலகிராமம் நான் வந்து இது வந்து இன்ஃபேக்ட் வந்து சாலகிராமம் பணம் கொடுத்து வாங்கக்கூடாது. அது பூஜை முறை வந்து ஓம் நமோ நாராயணா பசும்பால் அபிஷேகம் பண்ணுறது. ஒரு சாலகிராமம் இருக்குன்னா ஒரு பெருமாள் நம்ம கூட இருக்காருன்னு ஐதீகம். அதாவது இதை விட வந்து ஒரு பெரிய விஷயம் நமக்கு வரவே முடியாது. நானும் என்னோட டீம் மெம்பர்ஸ் ஆண்டாள் வாஸ்து நிபுணர்கள் இருபத்தைந்து பேர் நேபாளத்துக்கு செப்டம்பர் ரெண்டாவது வாரம் போயிட்டு அக்டோபர் மாதம் வந்து அதை நாமக்கல்ல வச்சு ஒரு கிட்டத்தட்ட மூவாயிரம் பேருக்கு கொடுக்கறதா இருக்கும். அது வந்து உண்மையிலே வந்து நல்ல ஆத்மாவாக இருக்கணும். குடிப்பழக்கம் இருக்கக்கூடாது, அசைவம் இருக்கக்கூடாது, மற்ற போதை பழக்கங்களோ எந்த கெட்ட விஷயங்களும் இருக்கக்கூடாது. நிச்சயமாக வந்து இந்த மூன்று விஷயங்கள் சரியாக இருந்தால்தான் அவங்களுக்கு கொடுக்கப்படும். பெண்களும் அதை தொட்டு பூஜை பண்ணலாம். அந்த சாலகிராமம் என்பது ஒரு ஒருத்தனுக்கு வந்துட்டாலே திருப்பதி பெருமாள், ஸ்ரீரங்கம் ரங்கநாதர், அழகர் போன்ற எல்லா விஷயங்களும் நம்ம வீட்டில் இருக்கிறத வந்து நீங்கள் வந்து மனப்பூர்வமாக நீங்கள் வந்து நான் நம்புங்க, அதுதான் உண்மையும் கூட. எல்லார் வீட்லேயும் சாலக்கிராமம் இருக்குது, அவங்க சந்தோஷமாக இருக்காங்களா? இந்த மூவாயிரம் பேர் யாருக்கு இந்த சாலக்கிராமம் கிடைக்க போதோ, I can assure you, நான் பெட் பண்ணுறேன், இந்த மூவாயிரம் பேரும் உச்சக்கட்ட சந்தோஷத்தை, ஆனந்தத்தை, பிரம்மாண்டமான லைஃப்பை வந்து அனுபவிப்பாங்க. இது நாமக்கல்ல பெரிய மலையை சேர்ந்த சரவணன் தலைமையில் ஒரு நாலஞ்சு ஜியர்களை வைத்து அக்டோபர் முதல் வாரம் அல்லது ரெண்டாவது வாரம் கொடுக்கப்படும். ஏன் நாமக்கல்ன்றதுக்கு ஒரு பெரிய விஷயம் இருக்குது. ஸோ சாலக்கிராமம் வந்து யார் வீட்டில் இருக்கோ அவங்க மிகப்பெரிய அளவுல செல்வ செழிப்பை, செல்வம் செல்வத்துடன் கூடிய வாழ்க்கையை, மிக பிரம்மாண்டமான பணத்தை ஈர்க்க முடியும் என்பது பணம் ஈர்ப்பு விதியோட அல்டிமேட்டான விஷயம். அந்த நம்பர் நான் ரிப்பீட் பண்ணிடுறேன். Seethapathi seven five zero two double seven double five double five, Balasubramanian Kumbakonam eight three double four seven eight double five double five, Anand வந்து தேனி, அவரோட நம்பர் வந்து seven five zero two double three double five double five. ஆனந்தோட number Theni seven five zero two double three double five double five. So சாலகிராமத்தை எல்லோருமே வந்து அக்டோபருக்குள்ளே பெற்று பிரம்மாண்டமான லைஃப்பை வந்து லீட் பண்ண என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள்.
அற்புதமான விளக்கம் கொடுத்தீங்க சார். என்னோட ஒரே ஒரு சந்தேகம் என்னன்னா, நிறைய பேர் வீட்டுல இப்பவும் கூட சாலக்கிராமம் வச்சிருப்பாங்க இல்லைங்களா? அவங்க எல்லாருமே வந்து செல்வ சீமான்களா இருக்காங்களா அப்படின்னாக்கா அந்த இடத்துல ஒரு கேள்விக்குறி வரதான் செய்யுது. ஆனா குறிப்பா இந்த மூவாயிரம் பேர் வந்து கண்டிப்பா பணக்காரங்களா ஆகியே ஆவாங்க அப்படின்னு நீங்க எப்படி சார் சொல்றீங்க? என்ன அஷூரன்ஸ்?
அதாவது ரெண்டு விஷயம், சாலகிராமத்தோட இம்பார்ட்டன்ஸ் தெரியாமல் அதற்கான அதை வந்து சரியாக மதிக்காமல் இருக்கிற இடங்கள் நிறைய இடங்கள் உண்டு. ரெண்டாவது, இது வந்து மக்களுக்காக கொடுக்கணும்னு சொல்லிட்டு கிட்டத்தட்ட ஒரு ஆளுக்கு ஒரு லட்ச ரூபாய், எழுபதாயிரம் ரூபாயிலேருந்து ஒரு லட்ச ரூபாய் செலவாகும். நாலு விமானம் பிடிச்சி நேபாளத்தோட உச்சக்கட்டத்தில் இருக்கக்கூடிய அரி பர்வத மலை அடைந்து அங்கிருந்து நேராக எடுத்துகிட்டு வந்து கொடுக்குற போது இது வந்து வித்தா வந்து நீங்கள் கேட்கலாம். ஏதாவது வந்து கொடுக்கறதோடைய உச்சக்கட்டமே வந்து அந்த இன்பத்தோட உச்சக்கட்டமே கொடுக்கறதுல தான். அதுவும் இவ்வளோ செலவு பண்ணி இவ்வளோ கஷ்டப்பட்டு ட்ராவல் பண்ணி கொஞ்சம் தவறுனாலும் மரணம்ன்ற ஒரு விஷயம் அது போல் பாதைகளை கடந்து எடுத்து வந்து கொடுக்கும்போது அதில் வந்து வேற எந்த ஒரு சுயநலமும் கிடையாது. நிச்சயமாக இது பெரிய பொதுநலம் தான். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து ஒரு விஷயம் பண்ணுறேன் அப்படின்னும் பொழுது இது வந்து எனக்கு நான் இதுக்கு என்னை தூக்கி பேசுறதுக்காக சொல்ல, ஆண்டாள் இதை பண்ண சொல்கிறான்னு தான் நான் நினச்சிப்பேன். ஸோ இதை வந்து ஆண்டாள் வீட்டிலேருந்து வர மாதிரி வந்து வாங்கு வாங்குவாங்க, அதுதான் உண்மையும் கூட. So there is a difference. சாதாரணமாக வச்சுருக்கிறதுக்கும் சாதாரணமாக ஒரு கடையில் வாங்குறதுக்கும் சாதாரணமாக ஒரு ஒரு ஆள் வந்து கொடுக்கறதுக்கும் ஆண்டாள் சொக்கலிங்கம் அண்ட் அவரோட டீம் கொடுக்கறதுக்கும் பெரிய வித்தியாசம் இருக்குது. அது வாங்கி பார்த்து அதுலேருந்து ஒரு வருடம் கழித்து இது நான் சொன்னது உண்மையாக பொய்யான்ட்டு அதை நீங்கள் தீர்மானம் பண்ணீங்க. பட் எனக்கு ரிசல்ட் தெரியும். இந்த சாலகிராமம் என்பது வந்து the ultimate, Hindu மதத்தோட அல்டிமேட். எப்படி வந்து சிவனை வந்து லிங்க வடிவமாக வழிபடுறோமோ அதுபோல் பெருமாள் அப்படின்னு சொன்னால் சாலகிராமத்தை தவிர வேறு எதுவுமே கிடையாது. இதுதான் வந்து சிம்பிளான இந்து மதத்தை வந்து சிம்பிளாக சொல்லணும்னா இதுதான் விஷயம், அவ்வளோதான்.
சால கிராமத்தால வாழ்க்கையில மாற்றம் வருதா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது சார். ஆனா உங்களுடைய நல்ல சிந்தனை, நல்ல மனம், இந்த பொது நலம் இருக்கு பாத்தீங்களா, இதனாலேயே வாங்குற எல்லாருடைய வாழ்க்கையிலும் நிச்சயமாக மாற்றம் ஏற்படும்னு நாங்க நம்புறோம். தொடர்ந்து பேசுவோம். ஒரு நேர இணைப்புல இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, யார் பேசுறீங்க?
வணக்கம். நான் கும்பகோணத்துலேருந்து, கும்பகோணம் செம்மங்குடியிலேருந்து கமலா பேசுகிறேன் மேடம்.
கமலாமா, சொல்லுங்க, உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
என்னுடைய கேள்வி, நான் வந்து சாலக்கிராமம் இந்த சுப்பிரமணியன்ட்ட போய் அந்த கோமதி சக்கரம் வாங்கியாந்துட்டேன்.
சரிம்மா.
வாங்கியாந்து பூஜை ரூம்ல வச்சு சாமி கும்பிடுறேன் சார்.
ஆ,
இது எனக்கு வீடு தான் சார் இன்னும் விற்பனை ஆகாம இருக்கு.
நீங்கள் ஏற்கனவே இது ரெண்டாவது வாட்டி கூப்பிடுறீங்களோ?
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இன்னும் இந்த இந்த இன்னைக்கு கூப்பிட்டவங்க எல்லாமே ரெண்டாவது வாட்டி, இன்க்ளூடிங் தியாகராஜன். அம்மா இப்போது கமலா,
ஆ ஆ சொல்லுங்கள் சார். வணக்கம் சார், சொல்லுங்கள் சார்.
இப்போ நீங்கள் வந்து உங்களுக்கு வந்து ஒரே ஒரு விஷயம் நான் ஒரு கேள்வியாக கேட்கணும்னு ஆசைப்படுறேம்மா. உங்கள் குழந்தைங்க என்ன படிக்கிறாங்கம்மா?
ஆ சொல்லுங்கள் சார். என் பிள்ளைங்க எனக்கு வந்து மூத்த பொண்ணு இறந்துருச்சு சார், கல்யாணம் பண்ணி கொடுத்து.
சரிம்மா.
ரெண்டாவது பொண்ணு கல்யாணம் பண்ணி துபாயில் இருக்கு, அடுத்த வாரம் வருது ஊருக்கு.
சரி சரி. ஆ
மூணாவது பொண்ணு அது இஷ்டத்துக்கே கல்யாணம் பண்ணிட்டு இருக்கு சார்.
அம்மா, என்னோட கேள்வி வந்து நீங்கள் உங்கள் குழந்தை என்ன படி படிக்கிறாங்கன்னு தான்.
நான்
முதல் பொண்ணு இறந்தது, ரெண்டாவது பொண்ணு துபாய் கல்யாணம், மூணாவது பொண்ணு அதே திருமணம் பண்ணிக்கிச்சுன்றது வந்து ஆன்சர் கிடையாது. அப்போது இதுலேருந்து என்ன நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன்னா, நீங்கள் நிகழ்காலத்தில் வாழலை கமலா.
இல்லை சார். ஆ ம்
நீங்கள் எப்போ வந்து நிகழ்காலத்தை இந்த நொடி வாழ துவங்குகிறீங்களோ அப்போ தான் நீங்கள் எதிர்பார்க்குற விஷயம் நடக்குமா.
ம்.
உங்களை ஆண்டாள் பி சொக்கலிங்கமே வந்து வாஸ்து பார்த்தாலும் இல்லை வந்து இந்த வாஸ்து பகவான் என்பது உண்மை, அந்த மயனே வந்து பார்த்தாலும் உங்களுக்கு மாற்றம் வராதுமா. மாற்றம் என்பது உங்களோட எண்ணத்தில் வந்து வரணும். எப்போது என்ன மாற்றம் வருதோ அப்போது எல்லா நல்ல மாற்றங்களும் உங்களுக்கு ஏற்படும். எனக்கு தெரிஞ்சு நீங்கள் கோயிலுக்கு போகிறத விட்டுட்டு நீங்கள் உங்களை பாசிட்டிவான வார்த்தைகளை உபயோகப்படுத்தி நீங்கள் உங்களை மாற்றிக்கிறது தான் நல்லது. நல்ல லைஃப்பை நீங்கள் லீட் பண்ணுங்க. என்னோட அன்பான வாழ்த்துக்கள் கமலா. வாழ்க வளமுடன்.
வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க?
ஆமா, திருச்சியிலேருந்து கும்பகோணத்துலேருந்து சுந்தரராஜன் பேசுகிறேம்மா. வணக்கம்மா.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சட்டு கேளுங்க.
நான் ஒரு வருஷமா ட்ரை பண்றேன், இப்பதான் இன்னைக்கு தான் கால் கிடைச்சிருக்கு. ரொம்ப நன்றிம்மா.
உங்களுக்கும் ரொம்ப நன்றி சார். அயராத நீங்க வந்து திரும்பி திரும்பி ட்ரை பண்ணதுக்கு. சார் கிட்ட பேசுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன்.
ஆ
உங்கள் பேர் ஐயா?
ஆ சுந்தரராஜன்.
ஆ சொல்லுங்க ஐயா, உங்கள் கேள்வி என்ன?
வணக்கம் ஐயா. வணக்கம் வணக்கம் வணக்கம்.
உங்களுக்கு
ஒன்றும் இல்லை, நல்லா நான் நல்லா இருக்கேன், குடும்பத்தெல்லாம் நல்லா இருக்காங்க எல்லாமே.
ஆ
ஐயா வந்து வீடெல்லாம் கட்டியிருக்கோம், வீட்டுக்கு நீங்கள் வரணும். எவ்வளோ செலவானாலும் கூட்டியாந்து வந்துட்டு போகணும்.
சரிங்க, அது வந்துடும் ஐயா, அது ஒரு பெரிய விஷயம் இல்லைண்ணா. நீங்கள் வந்து உங்களுக்கு மதுரை அழகர் குலதெய்வமா?
சரி, நான் இங்கே திருச்சி திருச்சிக்கு பக்கத்தில் கும்ப துப்பாக்கி தொழிற்சாலை இருக்குல்ல.
நான் வந்திருக்கேன், போன வாரம் கூட வந்தேன். நம்ம கல்பனான்னு ஒரு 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 பெண்மணியோட வீட்டுக்கு வந்தேன். ஐயா விஷயம் என்னென்னா, உங்கள் கேள்வி என்னோட கேள்வி நல்லா உள்வாங்கி நீங்கள் பதில் சொல்லுங்கள்.
ஆ
உங்களுக்கு குலதெய்வம் அழகரான்னு கேட்டேன்.
அவ எனக்கு வந்து குலதெய்வம் வந்து முனியாண்டவருங்க.
சரி, நம்பர் ரெண்டு, இப்போ உங்களுக்கு நான் ஒரே ஒரு கேள்வி கேட்குறேன்.
ஆ
நான் வந்து உங்களுக்கு நல்லது எப்படி இருக்கும், எவ்வளோ நாள் ஆகும்னு சொல்லிட்டு இப்போ நான் சொல்கிறேன். நீங்கள் ரொம்ப முக்கியமான மனிதர், உங்களுக்கு ஒரு வந்து இன்விடேஷன் வந்து போஸ்ட்டில் அனுப்புகிறாரு அவங்க வீட்டு போ கல்யாணத்துக்கு.
ஆ சரிங்க சரிங்க.
நீங்கள் அந்த கல்யாணத்துக்கு போவீங்களா போக மாட்டீங்களா?
ஆ போவோம், கண்டிப்பாக போவோங்க ஐயா.
ஓகே, ரெண்டு விஷயம் ஐயா. முதல்ல வந்து இந்த கண்டிப்பான்ற வார்த்தையை சொல்லாதீங்க, நிச்சயமான்னு சொல்லுங்கள். ரெண்டாவது விஷயம், ஒன்றும் இல்லைன்னு ஒரு விஷயத்தை நீங்கள் சொன்னீங்க.
ஆ.
மூணாவது விஷயம் வந்து ஒரு இன்விடேஷன் அனுப்பா வந்து போஸ்ட்டில் அனுப்புகிறாங்க அப்படின்னா உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அக்செப்டபிள். அவங்க வீட்டில் வேறு யாரும் இல்லை, ஒரே ஆள் தான் எல்லாத்தையும் பண்ணுறாருன்னா அக்செப்டபிள். ஆனால் நான் போஸ்ட்டில் அனுப்புகிறேன் நீ வந்துருன்னு சொன்னால் அது வந்து ஒரு நம்மளை வந்து தாழ்வாக நினைக்கக்கூடிய ஒரு மனநிலை ஐயா. அது போன்ற ஆட்கள் வந்து போகும்போது நம்மளும் வந்து பணத்தை கொரியர்லையோ இல்லை வந்து மணி ஆர்டர்லையோ அனுப்பிச்சிட்டு நம்ம கல்யாணத்துக்கு போகாமல் இருக்கிறது தான் கரெக்டாக இருக்கும். ஸோ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த வடக்கு என்பது வந்து ஒரு குறிப்பாக கவனிக்கப்பட வேண்டிய பகுதி. ஸோ நீங்கள் அந்த வடக்குன்றதை வந்து நீங்கள் கவனம் செலுத்துனீங்கன்னா அதை வந்து ஜன்னல் இல்லைன்னா ஜன்னல் வைங்க, இருந்துன்னா திறந்து வைங்க. அந்த வடமேற்கு வடக்கு வடகிழக்குன்றது வந்து தெளிவாக இருக்கிற பட்சத்தில் மிக பிரம்மாண்டமான லைஃப் லீட் பண்ணுவீங்க. அதுக்கு என் அன்பான வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி. வணக்கம், நேரம் நல்ல நேரம், யார் பேசுறீங்க? வணக்கம், இணைப்புல இருக்கீங்க, யார் பேசுறீங்க?
நான் வேலூர் வந்து பிச்சுமுத்து பேசுகிறேன் மேடம்.
சொல்லுங்க சார், உங்க கேள்விகளை சற்று கேளுங்க.
ஐயா வணக்கம், வாழ்க வளமுடன். சொல்லுங்க ஐயா.
வணக்கம் ஐயா. வணக்கம் ஐயா, நல்லா இருக்கிறீங்களா ஐயா?
அமோகம் சிறப்பு ஐயா. சொல்லுங்க கேள்வி.
உங்களை இப்போ இப்போ ரெண்டு வருஷமா பார்த்துன்னு ட்ரை பண்ணிக்கிறேன், ஃபோன் பண்ண முடியல. நீ தான் எனக்கு ஆண்டவன் எனக்கு கண் திறந்துருக்குறான்
உங்க கே கேள்வி கேள்வி ஐயா, கேள்வி.
ஐயா. இந்த வேலூர் பக்கத்தில் வில்லேஜ் ஐயா, வடக்கு பார்த்த விசில் வீடு.
ஆ
இது சீட்டு தான் போட்டுருக்கேன்.
அதான் நீங்கள் வந்து ஆஸ்பெஸ்டாஸ் ஷீட் போடக்கூடாது, அது கேன்சரை வர வரைக்கும் நீங்கள் கலர் ஷீட் போட்டுக்கலாம். நீ உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த கொஞ்சம் வடக்கு கிழக்கு நிறைய காலி இடம் விட்டு வடக்குலையும் கிழக்குலையும் ஜன்னல் இருந்துன்னா திறந்து வைத்து, இல்லைன்னா ஜன்னலை வைத்து ஒரு வாழ்க்கையை வாழ்பட வாழ முற்பட்டீங்கன்னா நல்லாயிருக்கும். தென்மேற்கும் ஒரு பாதிப்புக்கு ஒரு பகுதியாக இருக்கும் ஐயா. அதையும் நீங்கள் கவனத்தில் வச்சுங்க. நல்ல வாழ்க்கையை வாழ என்னுடைய அன்பான வாழ்த்துக்கள் ஐயா. வாழ்க வளமுடன்.
அழைப்பிற்கு நன்றி சார். நீங்க முன்பு பேசும்போது சொன்னீங்க சால கிராமம் வந்து நாங்க கொடுக்க போறோம், குறிப்பா நாமக்கல்ல வச்சு கொடுக்க போறோம், அதுக்கு ஒரு சிறப்பு காரணம் இருக்குன்னு சொன்னீங்க இல்லைங்களா? ஏன் சார் குறிப்பாக நாமக்கல்?
இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தி. இச்சாசக்தினா நாமகிரி தாயார், கிரியாசக்தினா நரசிம்மர், ஞானசக்தினா ஆஞ்சநேயர். இந்த ஆஞ்சநேயர் என்ன பண்ணுறாருன்னா, அவர் வந்து பூமியிலேருந்து அந்த பீடம் இருபத்தி ரெண்டு அடி, அதுலேருந்து பதினெட்டு அடி ஆஞ்சநேயர் கை கூப்பி இருப்பார். கண்ணு திறந்துருக்கும். கண்ணு எதுக்கு திறந்துருக்குன்னா அவருக்கு எதிர்க்க இருக்கக்கூடிய நரசிம்மரை பார்த்தபடியே இருக்கும். அவருக்கு மேலே வந்து மூடி இருக்காது. இந்த மழை காற்று என்ன வந்தாலும் தான் தொழுதபடி அந்த நரசிம்மரை தொழுதுதான் ஒரே வேலைன்னு சொல்லி அந்த ஆஞ்சநேயர் நிற்பார். எதுக்காக அந்த ஆஞ்சநேயர் நரசிம்மரை பார்த்து நிற்பார்னா, அவர் இந்த ராமர் காலத்தில் வந்து சஞ்சீவி மலையை திருப்பி வச்சிருக்கும்போது சாலகிராமத்தை அந்த ஆற்றை கிராஸ் பண்ணும்போது சாலகிராமத்தை பார்த்து அதை எடுத்துகிட்டு வந்து நாமக்கல்ல வைத்ததாகவும், அந்த கல் தான் வளர்ந்து நாமக்கல் மலையாக இருக்கிறதும் ஐதீகம். It means என்னன்னா, நாமக்கல் இருக்கக்கூடிய மலையே சாலகிராமம் தான்.
அப்போது இந்த இடத்துல ரெண்டு விஷயங்கள். அது வந்து இப்போ சமீபத்தில் என்னுடைய மிக சிறந்த நண்பர் இளமுருகன், நாமக்கலை சேர்ந்த பெரிய பில்டர், அவர் வந்து என்கிட்ட சொன்னார், ஒரு ஜோதிடர் சொன்னார், இது புதன் சலம் அப்படின்னு சொல்லிட்டு. புதன் சலம்னா நான் அப்போ பதில் சொல்லலை, எனக்கு நல்லா தெரியும். எனக்கு அந்த மலையே வந்து பெருமாள்னும் போது ஆட்டோமேட்டிக்காக அது புதன் சலமாக தான் இருக்க முடியும். அது வந்து புதன் சலம் சொல்லி பெருமாளை குறைக்கக்கூடாதுன்னு தான் நான் எதுவும் பேசிக்கல. But at the same time நாமக்கல்லை மாதிரி பவர்ஃபுல்லான வசதியான மக்கள் வாழக்கூடிய இடம் எதுவுமே கிடையாது. ஸோ சாலகிராமமே அங்கே வந்து நரசிம்மராக இருக்கிறதுனால நரசிம்மரும் ஆஞ்சநேயரும் தாயார் நாமகிரி தாயாரும், அதாவது உலகத்திலே மிக அழகான தாயார் அப்படின்னு சொன்னால் வை வைணவத்தில் மதுரை யோக நரசிம்மர் மனைவியும் நம்ம நாமகிரி தாயார் தான் சொல்லலாம். அந்த நாமகிரி தாயார் இந்த மூன்று பேரையும் நீங்கள் பார்க்கும்போது பிரம்மாண்டமான மாற்றம் ஏற்படும். ஸோ அங்கே வச்சு தான் சாலகிராமம் கொடுக்கணுன்றது சிறப்பாக இருக்கனால நாமக்கல்ல தேர்ந்தெடுத்தோம். அங்கே இருக்கிறவங்க எப்படி செல்வ செழிப்போடு இருக்காங்களோ அதே போல் வாங்குறவங்களும் செல்வ செழிப்போடு இருப்பாங்கன்றது என்னால் உறுதியாக சொல்ல முடியும். நாமக்கல்லை பற்றி நிறைய தகவல் நான் அடுத்த வாரம் சொல்கிறேன். ஸோ சாலகிராமம் வாங்குறத வாழ்க்கையோட குறிக்கோளாக வச்சுங்க. நானும் வந்து நிறைய தவறு பண்ணியிருக்கேன். அசைவம், சைவம், குடி, எல்லா சிகரெட் எல்லா விஷயங்களையும் விடணும் போது விட்டுறணும். சாலகிராமம் வாங்கணும்னு ஒரு வெறி இருந்ததுன்னா, லைஃப்பில் ஜெயிக்கணும் வெறி இருந்ததுன்னா எல்லாத்தையும் விட்டுட்டு பிரம்மாண்டமான புது மனிதனாக அந்த சாலகிராமத்தை வாங்கி எல்லோரும் சந்தோஷமான வாழ்க்கை வாழணுன்றது என்னுடைய ஆசை. நிறைவேற்றி கொடுங்க எல்லோருமே.
நாமக்கல்லின் அற்புதங்களை ரொம்ப அழகா பட்டியலிட்டு சொன்னீங்க சார். இன்னைக்கு வாஸ்து மட்டும் அல்லாத சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு தேவையான நிறைய விளக்கங்கள் பகிர்ந்துட்டீங்க. நிறைய பேருடைய கேள்விகளுக்கு தெளிவான பதில்களும் கொடுத்தீங்க சார். மிக்க நன்றி.
எல்லோருக்கும் ஒரு சிறிய விண்ணப்பம். அதுவும் வந்து குறிப்பாக வெளிநாட்டில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா தன்னுடைய இளமையை தொலைத்து ஒரு சாதாரண ஒர்க்கராக போய் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செய்வாங்க. கட்டும்போது வீடு கட்டும்போது பெரிய வீடாக கட்டணும், அவங்க ஆசையும் அதுதான். அந்த பெரிய வீடாக கட்டும்போது ஒரு பத்து லட்ச ரூபா வீட்டை முப்பது லட்ச ரூபா கட்டும்போது இன்னொரு அஞ்சு வருஷம் பொண்டாட்டி பிள்ளைங்களை பிரிஞ்சிருக்கணும். இன்ஃபேக்ட் வந்து நான் நிறைய பேர் சிங்கப்பூரில் பார்த்துருக்கேன். ஒரு காஃபி ஐம்பது ரூபான்னா அதை சாப்பிடணும்னு ஆசை இருக்கும், அந்த ஸ்மெல் பண்ணிவிட்டு அதோடு விட்டுருவாங்க. ஏன்னா அதை சாப்பிட்டுட்டா தான் குடும்பத்துக்கு அந்த ஐம்பது ரூபா அனுப்ப முடியாமல் போயிடுமே அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வெளிநாட்டில் இருக்கிறது ஒரு பெரிய நரக வேதனை. ஸோ அது போன்று இருக்கவங்க வந்து சிறுக கட்டி பெருக வாசி கொஞ்சம் குயிக்காக சம்பாதிச்சு சீக்கிரம் வந்துருங்க. கூடுமான வரைக்கும் ஃபேமிலியோடு இருங்க. ஏன்னா வந்து இளமையை துளைத்து வாழ்கிற வாழ்க்கை சரியான வாழ்க்கை ஆகாது. இந்தியாவில் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, இல்லைன்னா அதை உருவாக்குங்க. ஒரு டீ கடை போட்டால் கூட நமக்குன்னு ஒரு தொழிலாக இருக்கும். ஒரு உணவு எதை வேணால் பண்ணலாம், யாரையும் டிபெண்ட் பண்ணாமல். ஸோ இங்கே இருக்கிற வாய்ப்புகளை உருவாக்கி நீங்கள் அங்கே கொடுக்குற ரெண்டு லட்சம் மூணு லட்சத்தை புரோக்கர் கொடுக்குறத வந்து இங்கே நீங்கள் தொழிலுக்கு போட்டு நீங்கள் வந்து உங்கள் மனைவி குழந்தைகளோட சந்தோஷமாக வாழணுன்றது என்னுடைய விண்ணப்பம். நீங்கள் வாழ்கிற பட்சத்தில் எல்லாமே சந்தோஷமாக இருக்கும். ஆடி ஆடி அகம் கரைந்து இசை பாடி பாடி கண்ணீர் மல்கி எங்கும் நாடி நாடி நரசிங்கா வென்று வாடி வாடும் விவானுதலே. எல்லா புகழும் ஆண்டாளுக்கே. நரசிம்மன் திருவடிகளே சரணம். நன்றி, வணக்கம். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். ஜெய்ஹிந்த். All is well.
இவ்வளவு நேரம் நம்ம வாஸ்து குறித்த நிறைய விளக்கங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லையா? அடுத்ததாக உங்களுக்காகவே இன்றைய ராசி பலன் காத்துட்டு இருக்கு. இணைந்திருங்கள். குட்டி இடைவேளைக்கு பிறகு தெரிந்து கொள்வோம்.